ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கிகளில் நகைக்கடன் உள்ளவர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆர்பிஐ நகைக்கடன் வாங்குவோர்களின் நலனுக்காக பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் நகைக்கடன் பெறுவோர் அவங்களோட வட்டியை மட்டும் செலுத்தி மறு அடகு வைப்பது இனிமேல் அப்படி செய்ய முடியாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக வட்டியை மட்டும் செலுத்தி மறுபடியும் மீண்டும் அந்த நகையை அடகு வைப்பதால் அதிகமான வட்டியானது வாடிக்கையாளர்களிடமிருந்து வசூலிக்கப்படுவதால் இனிமேல் முழு தொகையும் செலுத்தினால் மட்டுமே தான் அந்த நகையை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கந்து வட்டிக்காரர்கள் மற்றும் முறை சாரா கடன்காரர்களிடம் நகையை கொடுத்துவிட்டு அவர்கள் 30% வரைக்கும் வட்டி வசூலிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதே நகையை பேங்க்கில் வைத்து 7 to 8% வட்டியில் அவங்க பணம் பெற்றுக்கொள்வதால் சாமானிய மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுவதை தொடர்ந்து இனிமேல் அந்த யார் அந்த பேங்க்கில் நகையை அடகு வைக்கிறாங்களோ அது உண்மையாகவே அவர்களுடையது தானா என சோதிக்கப்பட்டு அதன் பின்னரே இந்த நகைக்கடனானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வாடிக்கையாளர்கள் அதிக வட்டியில் கந்து வட்டிக்காரர்களிடம் நகைக்கடன் வாங்குவது தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.